ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வந்து வாழ்க்கை கிடைக்க மாட்டேங்குது, பெண்கள் வந்து தட்டுப்பாடா இருக்கிறது, மனைவிமார் இல்லாம எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கிறது, அதனால எனக்கு அனுமதி தாங்க. எதுக்கு அனுமதி தாங்க? ஆண்மையை நீக்கிக் கொள்வதற்கு அனுமதி தாங்க என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. அவருக்கு மாத்திரம் அனுமதி கொடுத்திருந்தால் லக்தசைனா, நாங்க நிறைய பேர் அப்படி பண்ணிருப்போம். சாது பின் அபி வக்காஸ் சொல்றாரு, உஸ்மான விட்டு அப்படி ஆரம்பாக்குறாங்க. உஸ்மான்ங்கிற சஹாபியை விட்டு நீங்க போய் கேட்டு பாருங்க, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டான்னு வைங்க, நம்ம எல்லாரும் மாதிரி பண்ணி கெட்டு போயிடக்கூடாதுல்ல. பெண்களுடைய பெண் இல்லாத ஒரு சமயத்தில் அந்த உணர்வுகள் வந்து வேற மாதிரி தப்பு தண்டா செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த ஆண்மையை நீக்கிக் கொள்ளலாம்னு கேட்கிறாங்க. அப்ப என்ன செய்யப்படுது? ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. அவங்க அனுமதி கொடுத்திருப்பார்களே ஆனால் நாங்கள் அந்த மாதிரி செஞ்சிருப்போம், நிறைய சஹாபாக்கள் ஆண்மையை நீக்கி இருப்போம் என்று சொல்கிறார்கள். அப்ப இது எதுக்கு என்ன விளங்குகிறது? ஒரு மூமின் முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் எந்த ஒரு காரணத்தினாலையும் கல்யாணம் வேணாங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. கிடைக்கலையா அப்ப நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நோன்பை தாண்டி வேற கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஆண்மை நீக்கிக் கொள்ற அளவுக்கு போயிடக்கூடாது. நோன்பு வைத்துக் கொண்டு அதிகமான நோன்புகளை வைத்து அந்த திருமணம் அமைகிற வரைக்கும் நம்மளை வந்து நெறிப்படுத்திக் கொள்ளணும் என்று மார்க்கம் சொல்றதே தவிர அல்லாஹ்வை நெருங்குறதுக்காக வேண்டி எல்லாரும் தியாகம் பண்ணிட்டு போங்க என்று சொல்லவே இல்லை. அடுத்தது மார்க் அடிப்படை இது ஒரு பக்கம் இருக்கு. நம்ம சிந்திச்சு பார்த்தா கூட அந்த குடும்ப வாழ்க்கையில இல்லாம துறவரம் இருக்கிறாங்கல்ல, இந்த துறவரம் என்பது ஒரு போலித்தனம் இருக்குன்னு நீங்க சிந்திச்சு பார்த்தா வழங்கும். துறவரம்னா என்ன? எதையும் ஆசைப்படக்கூடாது, எதிலையுமே விருப்பம் இருக்கக்கூடாது, இறைவனுக்கு அனைத்தையும் துறந்து விட வேண்டும். இதான துறவரம். துறவுனா என்ன அர்த்தம்? அல்லாஹ் இறைவனுக்காக வேண்டி, கடவுளுக்காக வேண்டி எங்களுக்கு இந்த உலகத்துல ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றது. இப்படி துறக்கிறேங்கிறாங்களே, இதுல உண்மையாளர்களா இருந்தா ஆடையை துறக்கிறாங்கிறான். என்ன செய்யறான்? கொண்டாட்டி வேணாங்கிறான், சரி போயிட்டு போ. அதுக்கப்புறம் என்ன செய்யறான்? ஆடையும் நிர்வாணமா போறான். கடவுளுக்காக வேண்டி டிரெஸ் ஒண்ணு இருந்தா ஒரு ஆசை தானே, அந்த ஆசையை விட்டுறான் அப்படிங்கிறான். ஆனா இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவன் சோத்தை துறக்கிறானா? இதை துறக்கிறான்ல, அது ஒரு ஆசை தானே, சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை தானே. நான் கடவுளுக்காக நான் சாப்பிடாம இருப்பேன், அப்ப என்ன வழங்குது? அது முடியாது, சாப்பிடுறது தேவை, இல்லாட்டி வாழ முடியாதுன்னு வழங்குறான்ல. அப்ப துறக்கிற ஆசையை துறக்கிறேன்னு சொன்னா சட்டை ஆசைப்படக்கூடாதுங்கிறான், வேட்டி ஆசைப்படக்கூடாதுங்கிறான், பனியன் ஆசைப்படக்கூடாதுங்கிறான், பெண் ஆசைப்படக்கூடாதுங்கிறான். அதே மாதிரியான ஒரு ஆசை தானே திங்கிறது. திங்கிறத மட்டும் விட மாட்டான், திருவோட்டை தூக்கிட்டா போவான். மற்ற சாதாரண துறந்தவன் இருக்கானே அவன் சாப்பாட்டு பாத்திரம் தூக்கிட்டு தெரிய மாட்டான். நம்ம எல்லாம் ஆசையை துறக்காத இருக்க இருக்கான், பாத்திரம் தூக்கிட்டா தெரியும். அவங்க சாப்பாட்டு பாத்திரத்தை விடவே மாட்டாங்க, திருவோடு கையில வைத்துக் கொண்டு அவனுக்கு தான் அது ரொம்ப ஆசையா இருக்கு. இதெல்லாம் சேர்த்தாலும் கொண்டு வச்சுக்கிறான். அப்ப சாப்பாடு இல்லாமல் வாழ முடியலன்னு விளங்குதா இல்லையா? அப்ப ஆசையை துறக்குதல் என்பது போலி, யாராலும் துறக்க இயலாது என்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருப்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த ஆசையை துறக்குறாங்கிறானே அது முடியுமா?
முடியாது. நம்ம உலகத்துல பாக்குறோம், யாரெல்லாம் இந்த ஆசையை துறந்ததாக சொல்கிறார்களோ அவங்க ரெண்டு விதமா அவங்க இருப்பாங்க. ஒண்ணு வந்து அவங்க வந்து பெண்ணோட தனிமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்க மாட்டார்கள். அவனு செய்ய முடியாதுல்ல, காட்டுல போய் கிடக்கிறான்னு வைங்க, காட்டுல கிடந்து அவன் மட்டும் இருந்தானா யாரை போய் கெடுக்க போறாங்க, சும்மா இருந்துட்டு போயிடலாம். காட்டுல போய் கிடந்துட்டான்னு சொன்னா அந்த பெண் சுகம் இல்லாமல் அவன் பாட்டுக்கு என்ன செய்யலாம், இருக்க முடியும். இப்படிப்பட்டவன் வேண்டுமானால் அந்த மாதிரி ஆசை இல்லாம இருந்துருவான். வாய்ப்பு கிடைச்சுன்னு வைங்க, யாரா இருந்தாலும் கெட்டு போயிடறானா இல்லையா? யாரெல்லாம் துறவரம் துறவரம் போனார்களோ அவங்க பல பேர் என்ன செஞ்சாங்க, நாரி போன காட்சியை பார்த்தோம். பெரிய பெரிய லெவல்ல இருந்தவங்க, உச்சமான நிலையில் வைத்து மதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கூட என்ன செஞ்சிட்டாங்க, இந்த ஒரு தனிமையும் சந்தர்ப்பமும் வாய்ப்பும் கிடைக்கும் பொழுது ஒரு பெண்ணோட தனியா இருக்கலாம் என்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த துறவரம் எல்லாம் பொய்ன்னு காட்டிடுறாங்க. இது நடக்க சாத்தியமே அற்றது, ஏன் முடியாது? எப்படி பசிங்கிறது பசிச்சா சாப்பிடாம இருக்க முடியாதோ அதே மாதிரி இது ஒரு வகையான பசிதான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இது ஒரு பசின்னு சொல்லும் பொழுது அதுக்கு முறையான தீனியை கொடுக்கணுமே தவிர தீனியை கொடுக்க மாட்டோம்னு சொன்னா என்ன ஆயிரும், திருடு திங்கிற மாதிரி வந்துடும். தப்பான முறையில் அனுபவிக்கிற மாதிரி தான் கொண்டு விடும். ஹலாலான சாப்பாடை போட்டு திருட மாட்டான், சாப்பாடு இல்லைன்னு என்ன செய்வான், திருடி திங்கிற மாதிரி வந்துடுதா இல்லையா? அதை விளங்காம நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒரு சித்தாந்தத்தை உலகத்துல சொல்லி கெடுக்க பாக்குறாங்க. அது நடக்கல. பெரும்பாலும் அதிகமான மக்கள் என்ன செய்யறது இல்ல, அதை கேட்டுக் கொள்வதில்லை. ஆனாலும் அது சிறந்ததுன்னு நினைக்கிறாங்க. நமக்கு செய்ய முடியல, இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க மகான்கள் என்கிற அளவுல இன்னைக்கு பிற மதத்து மக்கள்கிட்ட துறவரத்தை பற்றி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது போக எல்லாத்தையும் திறந்துரும் வைங்களேன், எல்லாத்தையும் திறந்துட்டான்னு சொன்னா இவன் செய்யற நன்மையை விட உள்ள இருக்கிறாங்கல்ல குடும்பத்துல அவங்க அதிக நன்மை செய்வாங்க. ஏன்? எல்லாத்தையும் திறந்த ஒருத்தன் பெத்த தாயை கவனிக்கிறதுக்கு நன்மை கிடைக்குமே, அது அவனுக்கு கிடைக்குமா? அவன் அதையும் திறந்துடுறானே. இது திறக்கிறனே தான், தாயும் இல்ல, பிள்ளையும் இல்ல, அண்ணனும் இல்ல, தம்பியும் இல்ல, மாமானும் இல்ல, மச்சானும் இல்ல, ஒண்ணும் இல்ல ஆயிடுது. அப்ப ஒரு மனிதன் வந்து பெத்த தாயை என்ன செய்யறான், வளர்த்து கவனித்து ஆளாக்கி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யறானே, இதனால எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கும்? இந்த நன்மை யாரு கிடையாது, துறவிகள் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் என்று மதிக்கப்படுறாங்களே அவர்கள் இந்த நன்மை இழந்து தாய்க்கு துரோகம் செஞ்ச கேடுகட்ட பிறவிகளாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து தகப்பனாரை கவனிக்கணும், அந்த இன்பம் அவங்களுக்கு கிடைக்காது. பிள்ளையை கவனிக்கணும், எந்த ஒரு தியாகம் அர்ப்பணிப்போட நம்ம எந்த ஒரு சுயநலம் எதிர்பார்க்காம அந்த குழந்தையுடைய வளர்ச்சியை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு அதுல மகிழ்ச்சி அடைகிறோமே, நம்ம எதை எதிர்பார்த்த குழந்தையை வளர்க்கணும். இந்த மாதிரியான இன்பங்கள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இந்த இன்பங்களும் கிடைக்காது, இதனால் கிடைக்கிற நன்மையும் கிடைக்காது. அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறது, சலாம் சொல்லுவது, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறது, போராட்டத்தில் ஈடுபடுறது, சமுதாயத்துக்கு நன்மை எதுக்கும் வர மாட்டான். ஆக சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் யார்கிட்ட இருக்காது, இந்த துறவரம்ங்கிறவன் இருக்காது, ஒன்னா நம்பர் சுயநலவாதி. அவன் என்னை காப்பாத்துறேங்கிற பேர்ல என்ன செய்யறான், அவன் பாட்டுக்கு ஒதுங்கி போயிடறானே தவிர என் அப்பனையும் நான் கவனிக்க மாட்டேன், எங்க ஆத்தாவையும் கவனிக்க மாட்டேன், அண்ணன் தம்பியும் கவனிக்க மாட்டேன், ஊர் உலகம் எக்கேடு கட்டாலும் கவனிக்க மாட்டேன், எவ்வளவு பெரிய பிரச்சனை அநீதி இழைக்கப்பட்டாலும் அதுக்கு நான் குரல் கொடுக்க மாட்டேன், அரசாங்கத்தை எதிர்க்க மாட்டேன், தீமைகளை கண்டு பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். இப்படியாக போனார்களே ஆனால் இது வந்து உயர்ந்த ஸ்டேஜா மட்டமான ஸ்டேஜா? உள்ளதுல கழிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் இது, ஆக கீழ்த்தரமான ஒரு ஸ்டேஜ் இது. இந்த ஒரு ஸ்டேஜை உயர்ந்த நிலை என்று நினைக்கிறார்கள். இந்த ஒரு சித்தாந்தம் வந்து குடும்பங்களை சீரழிக்கும். இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்களே ஆனால் குடும்பம்ங்கிறது இந்த வாழ்க்கை கணவன் மனைவி வந்த பிறகுதான் அப்புறம் தாய் தந்தை அண்ணன் மாமா மச்சான் குடும்பம் எப்ப ஏற்படும்? இந்த ஒரு செட்டப் இருந்தா தான் ஏற்படும். கணவன் மனைவிங்கிற இந்த செட்டப்புக்குள்ள இருந்தா அவ்வளவு பிரிக்கிறது. இப்படி ஒண்ணு இல்லை என்று சொன்னா அண்ணன் இல்ல, இப்படி ஒண்ணு இல்லைன்னா தம்பி இல்ல, கணவன் மனைவிங்கிற ஒரு இணைப்பு இல்லை என்று சொன்னா அண்ணன் யார் தம்பி யாரு, அது ஒண்ணும் இல்லையே. கணவனும் இல்ல மனைவி இல்லை என்று சொல்லிவிட்டால் அண்ணன் தம்பிங்கிற கிடையாது, மாமா மச்சான் கிடையாது, சித்தப்ப பெரியப்பன் கிடையாது, தாத்தா பாட்டி கிடையாது, ஒண்ணுமே இல்லாம போயிரு. அவன் மட்டும் தனித்தவன் ஆயிடுவான். அப்ப இந்த குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பை கெடுத்து நாசமாக்கக்கூடிய சித்தாந்தத்தில் முதலிடம் வகிப்பது எது? துறவரம். இதை இஸ்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு காலத்தில் இந்த துறவரத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இது முதலாவது, குடும்பத்தை நாசமாக்கக்கூடியதுல முதலாவது இது. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, அந்த குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கிறதுல நான் எப்படி வேண்டாலும் போவேன், இந்த சித்தாந்தம் ஆண்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலேயே இந்த ஃப்ரீ செக்ஸ்ங்கிறான்ல, அதாவது இந்த